விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி தானியேல் அதிகாரம் ஒன்று தானியேலும் அவரின் தோழர்களும் வேற்றினத்து அரசன் அவையில் தானியேல் யூதா அரசன் யோயாக்கிமின் மூன்றாம் ஆட்சியாண்டில் பாபிலோனி அரசன் நெபுகத்னேசர் எருசலேமுக்கு வந்து முற்றுகையிட்டான் தலைவராகிய ஆண்டவர் யூத அரசனாகிய யோயாக்கிமையும் கடவுளுடைய கோவிலின் கலன்கள் சிலவற்றையும் அவரிடம் கையளித்தார் அவனும் அவற்றை சீனார் தன் கோவிலுக்கு எடுத்து சென்று அவற்றை தன் தெய்வத்திற்குரிய கருவூலத்தில் சேர்த்தான் அப்பொழுது அரசன் தன் அரண்மனை அலுவலரின் தலைவனாகிய அஸ்பனாசுக்கு அரச குலத்தையும் உயர்குடியையும் சார்ந்த இஸ்ரேலர் சிலரை கொண்டு வருமாறு கட்டளையிட்டான் அக்கட்டளைப்படி அவர்கள் உடல் ஊனமற்ற அழகுமிக்க எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்ற அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் சிறந்த அரசனின் அரண்மனையில் பணியாற்றும் திறமை பெற்ற இளைஞர்களாய் இருக்க வேண்டும் மேலும் அவர்கள் கல்தேய மொழியை எழுதவும் பேசவும் கற்றுக்கொள்ள வேண்டும் அரசன் தான் உண்டு வந்த சிறப்பு உணவிலும் பருகி வந்த திராட்சை ரசத்திலும் நாள்தோறும் ஒரு பங்கை அவர்களுக்கு கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தான் இவ்வாறு மூன்று ஆண்டுகள் பயிற்சி அளித்த பின் இறுதியில் அவர்களை அரசன் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று ஆணையிட்டான் இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுள் யூதா குலத்தைச் சார்ந்த தானியேல் அனனியா மிசாவேல் அசரியா என்பவர்களும் இருந்தார்கள் அலுவலரின் தலைவன் தானியேலுக்கு மெல் என்றும் அனனியாவுக்கு என்றும் மிசாவேலுக்கு மேசாக்கு என்றும் அசரியாவுக்கு என்றும் மாற்று பெயரிட்டான் அரசனது அரசப்புணவால அவன் பருகி வந்த திராட்சை ரசத்தினாலும் தம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாது என்று தானியே தம் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார் அவ்வாறே தாம் தீட்டுப்படாதிருக்க அலுவலர் தலைவனிடம் அனுமதி கேட்டார் அலுவலர் தலைவர் தானியலுக்கு பரிவும் இரக்கமும் காட்டுமாறு கடவுள் அருள் கூர்ந்தார் அலுவலர் தலைவன் தானியலை நோக்கி உங்களுக்கு பானமும் என் தலைவருக்கு நான் அஞ்சுகிறேன் ஏனெனில் உங்களை ஒத்த வயதினரை விட நீங்கள் களை இருப்பதை அரசன் கண்டால் என் தலையே போய்விடும் நீங்கள் தான் அதற்கு காரணமாவீர்கள் என்றார் தானியேல் அனனியா மிசாவேல் அசரியா ஆகியவர்களுக்கென அலுவலர் தலைவனால் நியமிக்கப்பட்ட மேற்பார்வையாளரிடம் கூறியது ஐயா தையை கூர்ந்து பத்து நாள் உம் ஊழியர்களாக எங்களை சோதித்து பாரும் எங்களுக்கு உண்பதற்கு மரக்கறிகளையும் குடிப்பதற்கு தண்ணீரையும் மட்டுமே தாரும் அதற்கு பிறகு எங்களது தோற்றத்தையும் அரசனது சிறப்புணவை உண்ணும் மற்ற இளைஞர்களின் தோற்றத்தையும் ஒப்பிட்டு பாரும் அதன்பின் உமக்கு தோன்றியபடி உம்முடைய பணியாளர்களாக எங்களுக்கு செய்தருளும் என்றார் அவனும் இக்காரியத்தில் அவர்களுக்கு இணங்கி அவர்களை பத்து நாள் சோதித்து பார்த்தான் பத்து நாட்கள் ஆயின அரசனது சிறப்புணவை உண்டு வந்த இளைஞர்கள் அனைவரையும் விட அவர்களது தோற்றம் மிக களை உள்ளதாயும் உடற்கட்டு மிக செழுமை உள்ளதாயும் காணப்பட்டது ஆதலால் மேற்பார்வையாளன் அவர்கள் உண்ண வேண்டிய சிறப்புணவுக்கும் பருக வேண்டிய திராட்சை ரசத்திற்கும் பதிலாக மரக்கறி உணவையே அவர்களுக்கு கொடுத்து வந்தான் கடவுள் இந்த நான்கு இளைஞர்களுக்கும் அறிவையும் அனைத்து இலக்கியத்தில் தேர்ச்சியையும் ஞானத்தையும் அருளினார் சிறப்பாக தாரியில் எல்லா காட்சிகளையும் கனவுகளையும் உய்துணரும் ஆற்றல் பெற்றிருந்தார் அரசன் தன் முன்னிலைக்கு அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று குறித்த நாள் வந்தது அலுவலர் தலைவனும் அவர்களை நேசர் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தினான் அரசன் அவர்களோடு உரையாடலானான் அப்பொழுது அவர்கள் அனைவருள்ளும் தானியேல் அனனியா மிசாபேல் அசரியா ஆகியோருக்கு இணையாக யாரும் காணப்படவில்லை எனவே அவர்கள் அரசன் முன்னிலையில் பணிபுரியலாயினர் ஞானம் விவேகம் சார்ந்தவற்றில் அரசன் அவர்களோடு கலந்துரையாடினான் அப்பொழுது அவனது அரசில் இருந்த எல்லா மந்திரவாதிகளையும் மாய விட அவர்கள் பத்து மடங்கு சிறந்தவர்களாயிருந்ததை கண்டறிந்தான் இவ்வாறு சைரசு என்ற அரசனது முதலாம் ஆட்சி ஆண்டு வரை தானியேல் தொடர்ந்து பணிபுரிந்தார் புரிந்தார் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்